Tube Tamil வணக்கம். இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரியா ஆகிய இருவரும் உலக சிறுவர் தினத்தில் இலங்கையின் கல்வியை மாற்றியமைப்பது தொடர்பாக கூறியிருக்கின்ற கருத்துக்கள் மிகவும் காத்திரமானவையாக இருக்கின்றன. இதற்கு முன்னர் இருந்த ஜனாதிபதிகளும் பிரதமர்களும் கல்வி தொடர்பாக இருக்கின்ற ஸ்ட்ரக்சர் என்று கூறப்படுகின்ற கட்டமைப்பு தவறானது என்று அதிகாரத்தில் உட்கார்ந்த பொழுது கூற தவறிவிட்டார்கள். அது சரியானது என்று புகழ் மாறி பொழிய ஆரம்பிப்பார்கள். அதிலிருந்து வெளிப்பட்டு இது தவறானது தான் என்று கூறியிருப்பது இருவரனுடைய கருத்துக்களும் இதுவரை இல்லாத ஒரு புதுமை கருத்தாக இருப்பதை மறுக்க முடியவில்லை. இதில் முதலாவது இலங்கையினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரியா கேட்டிருக்கும் ஒரு கேள்வி, இலங்கையில் இருப்பது இலவச கல்வி என்று கூறுகின்றார்கள். ஆனால் கட்டணத்தில் கல்வியை நடத்துகின்ற நாடுகளுடன் ஒப்பிட்டால் அவர்களை விட அதிக செலவை இலங்கையில் இருக்கின்ற பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகளுக்கு செலவிட வேண்டி வருகின்றது. அப்படியானால் இலவச கல்வி என்பது தோல்வி அடைந்திருக்கின்றது. இலவச கல்வியினுடைய பயனை குடும்பங்கள் அனுபவிக்கவில்லை. பெற்றோருக்கு இன்று வாழ்க்கையில் மிகப்பெரிய சுமையாக இருப்பது தங்களுடைய பிள்ளைகளினுடைய கல்வியும் அந்த கல்விக்காக செலவிடுகின்ற பணமும் தனியார் கல்வி நிலையங்களுக்கு அழைத்து செல்லுகின்ற செலவும் அவர்களுக்கு பெரும் சுமையாக மாறியிருக்கின்றது. இது பெரும் அடிமை நிலையாக இருக்கின்றது. இன விடுதலை என்பதை விட இந்த கல்வி அடிமை நிலையில் இருந்து இவர்களை விடுவிப்பது பெரும் பாடாக இருக்கின்றது என்று அவர் குறிப்பிடுகின்றார். இலங்கையினுடைய மொத்த தேசிய வருமானத்தில் 6% அளவில் செலவழிக்க இருக்கின்றோம் என்றும் தம்முடைய பொருளாதாரத்திற்கு கட்டுப்படியாகாது என்றாலும் இதை செய்து கல்வியிலுடைய சீர்திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். கல்வி சீர்திருத்தம் என்பது ஆரம்பத்தில் இருந்து வருவதுதானே அல்லாமல் இப்பொழுதிருந்து ஆரம்பிப்பது அல்ல. புரையோடி போன இந்த விடயங்களை எல்லாம் கிளறி எறிந்து ஆரம்பத்தில் இருந்து புதிய விதைகளை நாட்ட வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இல்லாவிட்டால் சர்வதேச ரீதியாக இன்று இருக்கின்ற போட்டி கல்வி முறையில் நாங்கள் நின்று பிடிக்க முடியாது, உலகமயமாக்கலில் நின்று பிடிக்க முடியாது. இலங்கையில் இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் கல்வியினுடைய தவறுதான் காரணமே காரணம் என்று அவர் சுட்டிக்காட்டுகின்றார். தனியார் கல்விக்கூடங்களுக்கு அனுமதி வழங்குவது, அதன் மூலம் கட்டணங்களை வசூலிப்பது, பல்கலைக்கழகங்களை அரசியல் கட்சிகள் தொடங்குவது என்று கல்வி வியாபாரமாகிக் கொண்டிருக்கின்ற ஒரு காலகட்டத்திலே அதை வியாபாரமாக்க கூடாது என்கின்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். உலக சிறுவர் தினத்தில் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா கூறுகின்ற பொழுது, இன்றைய பரீட்சை முறைகள் போட்டி பரீட்சைகளாக இருக்கின்றன. இது பாடசாலை மாணவர்களாகிய சிறு குழந்தைகளுக்கு மிகப்பெரிய உளவியல் சிக்கலையும் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்துகின்றது என்று குறிப்பிடுகின்றார். இலங்கையில் உள்ள பாடசாலைகளில் சென்று பார்க்கின்ற பொழுது அவற்றினுடைய வாயில் புறத்தில் அதிக புள்ளிகளை எடுத்த மாணவர்களுடைய படங்களை போட்டிருப்பார்கள். இப்படி அதிக புள்ளிகளை எடுத்தவர்களே சிறந்தவர்கள் என்று போட்டிக்கு குதிரைகளை ஓட விடுவது போல ஓடவிட்டிருக்கின்ற கல்வியால் இளமைக்கால வாழ்க்கையை அழித்து ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா என்ற காலத்தை கருவறுத்து விடுகின்றார்கள் என்பது அவருடைய கவலையாக இருக்கின்றது. கல்வி என்பது 100 புள்ளிகளை போட்டு வெற்றி பெறுகின்ற ஒரு நேர்கோட்டில் இருக்கின்றது. அந்த நேர்கோட்டில் இருக்கின்ற போட்டி பரீட்சையில் ஓட வேண்டுமாக இருந்தால் சமுதாயம் சமநிலை கொண்ட சமுதாயமாக இருக்க வேண்டும். இந்த சமுதாயம் மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வு கொண்ட சமுதாயமாக இருக்கின்றது. பல பிள்ளைகள் பரம ஏழைகளாக இருக்கின்றார்கள். அதற்கு மாறாக பணக்காரர்களுடைய பிள்ளைகள் இருக்கின்றார்கள். இந்த பணக்காரர்களுடைய பிள்ளைகளுடன் கைகளும் கால்களையும் கட்டியபடி இந்த ஏழை பிள்ளைகள் இதே பரீட்சையில் ஓட வேண்டி இருக்கின்றது. ஏராளமான ஏழை குழந்தைகள் ஆரோக்கியம் இழந்து போசாக்கற்றவர்களாக இருக்கின்றார்கள். இந்த குழந்தைகள் ஏற்றத்தாழ்வான சமுதாயத்தில் ஆரோக்கியமானவர்கள் பெற்ற பிள்ளைகளுடன் ஓடி வெற்றி பெறத்தான் முடியுமா? சுகாதாரம் சகல இடங்களிலும் வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. இந்த வீழ்ச்சியில் இந்த இளம் உள்ளங்கள் வெற்றி பெற முடியுமா? வாய்ப்புகளில் பெரும் பாகுபாடு காட்டப்படுகின்றது. செல்வாக்குள்ளவர்களுக்கு ஒரு வழி, செல்வாக்கில்லாதவர்களுக்கு எந்த வழியும் இல்லாத நிலையில் எப்படி ஒரு போட்டி பரீட்சையில் வெற்றி பெற முடியும்? வெற்றி பெற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பு தான் இருக்கின்றதா? அதற்கும் லஞ்சம் வேண்டும் அல்லவா என்பது அதனுடைய கருத்து. போதை வஸ்து சமுதாயத்தில் நிறைந்து கிடக்கின்றது. போதை வஸ்துள்ள இளையோர் எப்படி வெற்றி பெறுவது? அந்த குடும்பத்தில் இருந்து வரும் பிள்ளைகள் எப்படி படிப்பது? சமூக வலைத்தளங்களை பார்த்து தப்பான புரிதலும் வெற்றி என்பது பாடுபடாமலே வரும் என்கின்ற கனவுகளும் நிறைந்து கிடக்கின்றது. இதனால் தான் தகுதி இல்லாமலே வெளிநாடு போனால் வாழலாம் என்கின்ற அளவிற்கு இன்றைய இளையோர் வர வேண்டிய ஒரு சூழல் இருக்கின்றது. இந்த கல்வி அடிப்படையில் தவறானது. இதை மாற்ற வேண்டும். சமுதாயம் சமநிலையில் இருந்தால்தான் ஓட்ட போட்டியில் பங்கு பெற்றுகின்றவர்களில் ஒருவர் பட்டினியிலும் இன்னொருவர் ஆரோக்கியமான உணவுடனும் ஓடுகின்ற பொழுது போட்டி ஏற்றத்தாழ்வுள்ளதாக இருக்கும். இந்த பரீட்சைகளும் அப்படித்தான் இருக்கின்றது. இவற்றை மாற்றியமைக்க வேண்டும் என்று அவர் கூறியிருப்பது ஸ்ரீலங்காவினுடைய அரசியல் தலைவர்களிடையே ஒரு வித்தியாசமான கருத்தாக இருக்கின்றது. இதுபோல ஸ்ரீலங்காவினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரியா கொழும்பு ஆனந்தா கல்லூரியில் 396 பாடசாலை அதிபர்களிடையே பேசுகின்ற பொழுது, கல்வி என்பது அறிவு மட்டும் அல்ல, அதையும் தாண்டிய விரிந்த நோக்கு, தொலை நோக்கு உடையதாக இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். அந்த தொலைநோக்கு உடையதாக இருக்க வேண்டுமாக இருந்தால் கல்வி என்பது கிரியேட்டிவ் உள்ளதாக இருத்தல் வேண்டும். மாணவர்களை சுயமாக செயற்பட அனுமதிக்க வேண்டும். நாளை நடக்கப் போவதை சொல்வதற்கு இன்றிருக்கும் பாட புத்தகங்களினால் முடியாது. ஆனால் சுயமான தேடுதல் உள்ள மாணவர்களுக்கு நாளைய பொழுதும் தூர பார்வையும் மலரும். அந்த தூர பார்வை உள்ள மாணவர்களை உருவாக்குவதுதான் கல்வியே அல்லாமல் இந்த மன அழுத்தம் நிறைந்த சுமை மிக்க கல்வி என்பது அறிவு அல்ல, அறிவுக்கு அப்பால் கல்வி வேண்டும் என்கின்றார் அவர். இந்த நாட்டில் கல்வி அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கின்றது.
கல்வியினுடைய சகல தூண்களும் பலவீனப்படுத்தப்பட்டிருக்கின்றன. மலைவாழை அல்லவோ கல்வி என்று பாரதிதாசன் பாடியது போல கல்வி இல்லை, அது மாணவர்களுக்கு விரக்தியை தருவதாக மாற்றப்பட்டிருக்கின்றது. சகல தளங்களிலும் அது அடி வாங்கி இருக்கின்றது. எனவே மறுமலர்ச்சி மறுமலர்ச்சி என்று பேசுகின்றோமே, மறுமலர்ச்சி என்றால் என்ன? முதலாவது இந்த நாட்டிற்கு ஒரு புதிய ஆரம்பம் தேவை. புதிய ஆரம்பம் இல்லாமல் இது மறுமலர்ச்சி அடைய முடியாது. ஐக்கியம் என்பது இல்லாமல் இருக்கின்றது. ஐக்கியம் ஏன் இல்லாமல் போனது? கல்வி அறிவு இல்லாத காரணத்தினால் தான் முரண்பாடுகள் ஏற்பட்டது. சரியான கல்வியை பாடசாலைகள் வழங்கியிருந்தால் இது வந்திருக்காது. அடிப்பதனால் தான் பிரச்சனை தீர்க்கலாம் என்று பாடசாலைகள் கருதியதனால் தான் ஆயுதங்கள் பிரச்சனையை தீர்க்கலாம் என்ற இடத்திற்கு சமுதாயம் வந்ததா என்பதை அவர் சொல்லவில்லை. ஆனால் அவர் சொன்னதை நினைக்கின்ற பொழுது நம்மால் எண்ணி பார்க்க முடிகின்றது. நல்லிணக்கம் நல்லிணக்கம் என்று பேசுகின்றார்கள். நல்லிணக்கம் என்பது அறிவு இருந்தால் தான் வரும், பொறாமை இருந்தால் வராது. அறிவுள்ளவனுக்கு தன்னம்பிக்கை வரும், தன்னம்பிக்கை இருந்தால் பொறாமை வராது. அந்த தன்னம்பிக்கையை கல்விதான் தரும். அந்த கல்வி சரியான கல்வியாக இருந்தால். 3, பெருமையுடன் முன்னேறும் சமுதாயம்தான் மறுமலர்ச்சியாக அமையும். பெருமைகளை பேச வேண்டும். இன்று முகநூல் சமூக வலைத்தளங்களை எடுத்து பார்த்தால் ஒருவர் தோல்வியடைந்தால் அதை சொல்லி பேசுவதற்கும் ஒப்பாரி வைப்பதற்கும் ஓராயிரம் பேர் குழுமி விடுவார்கள். ஒருவன் வெற்றி பெற்று விட்டான் என்றால் அதை லைக் பண்ண ஒருவர் இல்லாமல் அந்த பக்கம் கிடக்கும். இதன் மூலமாக நாங்கள் சொல்ல வருவது என்னவென்றால், மக்கள் வெற்றியையும் பெருமையையும் பாராட்டும் மனோநிலை இல்லாமல் இருக்கின்றார்கள். ஹரிணி அமரசேகராவிற்கு இன்னொரு விடயத்தையும் கூறுதல் வேண்டும். நன்றி கூறும் பழக்கம் மறந்தே போகப்பட்டிருக்கின்றது. ஒன்று, வெற்றியை பாராட்டாமல் இருப்பது சமுதாயம் தொலைந்து போக காரணமாக அமைந்திருக்கின்றது என்பதையும், இதை பாடசாலைகளில் பழக்கமாக கொண்டு வர வேண்டும் என்பதும், ஒரு சிறிய விடயத்திற்கு கூட நன்றி நன்றி என்று கூறுவதனால் தான் ஐரோப்பிய சமுதாயம் வெற்றி பெற்றிருக்கின்றது. இதை சீக்ரெட் என்கின்ற ஆங்கில நூலும் கூறுகின்றது. ஆகவே நன்றி கூறும் பழக்கத்தையும் மலர்வித்தல் வேண்டும். இல்லாவிட்டால் நல்லிணக்கம், பெருமையுடன் முன்னேறுதல், ஐக்கியம் என்பன வர முடியாது. நன்றி கூறாவிட்டால் இந்த மூன்றுமே மலராது என்பது குறிப்பிடத்தக்கது. தலையில் முடியில்லாத பெண்ணுக்கு கூந்தல் அழகி என்று பெயர் வைத்தது போல இலவச கல்வி என்று பெயர் வைத்து பெரும் பணத்தை செலவழிக்கின்றோம் என்று பிரதமர் ஸ்தானத்தில் இருந்து சொன்ன ஒரு பெண்மணியாக இவர் இருக்கின்றார். இலவச கல்வி மூலம் நாங்கள் எதிர்பார்த்த எதுவும் கிடைக்கவில்லை என்று இந்த கல்வியியல் அறிஞர் கூறுகின்றார். இந்த கல்வியின் மூலமாக நாட்டை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய புதிய தலைமுறை வர வேண்டும், நல்ல சமுதாயத்தை வழிநடத்தும் தலைமை வர வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இதுவரை இருந்த கல்வி பரீட்சையில் சித்தியடைய வேண்டும் என்று டியூசன் சென்டர்களை நடத்தி கொண்டு செக்கு மாடாக சுற்றி கொண்டிருக்கின்றது. டென்மார்க் நாட்டில் 9ஆம் வகுப்பு வரை பரீட்சையே கிடையாது.
ஏனென்றால் எல்லோருமே 9ஆம் வகுப்பு வரை கட்டாயமாக படித்தல் வேண்டும். அரசாங்கமே கட்டாய கல்வியை வழங்குகின்ற காரணத்தினால் அவர்களுக்கு பரீட்சை என்கின்ற மன அழுத்தத்தை கொடுத்தல் கூடாது. 9ஆம் வகுப்பை படித்த பின்னர் அவர்கள் தொழில்களுக்கு செல்வதற்கு அரசாங்கம் அனுமதிக்கும். அப்படி தொழில்களுக்கு செல்லாமல் இல்லை நானே படிக்க வேண்டும் என்று அவர்கள் கூறுகின்ற பொழுது நீங்கள் படிக்க தயாராக இருந்தால் பரீட்சைகளை சந்தியுங்கள் என்று பரீட்சைகளை கொண்டு வருவார்கள். அந்த பரீட்சைகளும் நாங்கள் நினைப்பதை போல ஒரு பரீட்சை மண்டபத்தில் 1000 பேர் இருந்து சுட்டிலக்கங்களை போட்டு நடத்துகின்ற பரீட்சை அல்ல. பரீட்சைகளுக்கான இறுதி தேர்வில் பாடசாலைகளே புள்ளிகளை வழங்குகின்றன. எனவே கல்வி அமைச்சினுடைய பொது பரீட்சை என்கின்ற கோணத்தில் மாணவர்களை காயடிக்கின்ற வேலைகளும் இல்லாமலே இருக்கின்றது. பாடசாலைகளுக்கு எக்காரணம் கொண்டும் மாணவர்கள் சீருடை அணிந்து செல்லுதல் கூடாது. அவர்கள் விரும்பிய நீதியான அளவிலான உடைகளை அணிந்து வர வேண்டும். மாணவர்களை சீருடைக்குள் உட்கார வைத்து அவர்களுடைய சிந்தனையை மழுங்கடித்து விடக் கூடாது. இராணுவம் சீருடை போடுவது போல இவர்கள் சீருடை போட முடியாது. இவர்களுடைய மனங்கள் சிறகடித்து பட்டாம்பூச்சியாக பறக்க வேண்டும் என்பது பாடசாலைகளினுடைய கொள்கையாக இருக்கின்றது. எனவே ஐரோப்பிய பாடசாலைகளினுடைய கொள்கையும் இலங்கை பாடசாலைகளினுடைய கொள்கையும் இலங்கையில் ஆசிரியராக இருந்து டென்மார்க்கிலும் ஆசிரியராக இருந்து இரண்டையும் நிறுத்து பார்க்கின்ற பொழுதுதான் தெரிகின்றது, இலங்கை பாடசாலை கல்வியில் மிகப்பெரிய மாற்றம் கொண்டு வராவிட்டால் இலங்கையை எந்த துறையிலும் முன்னேற்ற முடியாது என்று இன்று ஹரிணி அமரசேகரா கூறியிருப்பது சரியான கருத்து தான். ஆனால் அதை எப்படி கொண்டு வருவது என்பது மிகப்பெரிய சிரமமாக இருக்கும். இலங்கையில் புதிய ஆசிரியராக பாடசாலைக்குள் சென்றால் கூட அங்கிருக்கும் பழைய ஆசிரியர்களினுடைய பிடிவாதத்தினால் எதையுமே செய்ய முடியாத மிக பெரும் பஞ்சாங்கத்தனமான நிலை பாடசாலைகளில் இருக்கும் என்பதை இளம் ஆசிரியராக பாடசாலைகளுக்குள் ஆசிரியராக சென்ற பொழுது நான் கண்ட அனுபவமாக இருக்கின்றது. இதனால் பாடசாலைகள் பஞ்சாங்கமாக இருக்கின்றன. அதை பஞ்சாங்கமாக வைத்திருக்கின்ற ஆசிரியர்களையும் மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டிய தேவையும் இருக்கின்றது. எனவே எல்லாவற்றையும் ஆரம்பத்தில் இருந்துதான் கொண்டு வர வேண்டும் என்கின்ற அந்த கருத்து சரியானதாகவும் இருக்கின்றது. இருந்த பொழுதிலும் இந்த மாற்றத்தை பேசிக்கொண்டு இருப்பதை விட உடனடியாக செயலில் இறங்குவது சால சிறந்ததாக அமையும். ஹரிணி அமரசேகரா இலங்கை பிரதமர் பதவிகளில் அமர்ந்தவர்களில் மிகவும் சிறந்த ஒருவராக வரக்கூடிய அளவிற்கான ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இதே போல அவர் கருத்துக்களையும் செயற்பாடுகளையும் கொண்டு வருவாராக இருந்தால் பெண்கள் அரசியல் தலைமைக்கு வருவதற்கு விரும்புவார்கள், ஒரு மாற்றம் வரும் என்பதும் அவர் பெண்களுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்பதும் அவருடைய பதவி கூட ஒரு கல்வியாகவே இருக்கின்றது என்பதும் இந்த செய்தி தரும் பாடமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.